பெருநகர சென்னை மாநகராட்சி எண்பத்தோராவது வார்டு அம்பத்தூர் வடக்கு பூங்கா தெருவில் உள்ள ஒரு தனியார் அடுக்குமாடி குடியிருப்பின் எதிரே இன்று மார்ச் இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு காலை பதினொன்று மணியளவில் மழைநீர் கால்வாய்க்காக போக்லைன் மூலம் தோண்டிய போது மாநகராட்சி ஊழியர்கள் அதிர்ச்சி அடைந்தனர்.
வாய்க்கிட்டு அப்படிதான் அங்கே நாற்பது இதில் ஸ்கூல் ரோட்டில் அப்படிதான் கம்பத்தை சாய்ச்சி விட்டு வர நீ மரம் வச்சு என்ன நினைச்சிட்டு இருக்கிற நீ வேலை செய்யறவன்?
மழைநீர் கால்வாய் முழுவதும் கழிவு நீர் தேங்கி குட்டை போல் இருந்தது. இதனால் அதிர்ச்சி அடைந்த மாநகராட்சி ஊழியர்கள் கழிவுநீர் அகற்று லாரி மூலம் இதனை வெளியேற்றி மழை நீர் கால்வாய் அமைக்கும் பணியை தொடர்ந்தனர். இப்பணியின் போது அருகே உள்ள மின்மாற்றியின் கேபிள் இணைப்பு துண்டிக்கப்பட்டதால் வடக்கு பூங்கா தெரு குடியிருப்பு வாசிகள், வணிகர்கள் மின்சாரம் இன்றி அவதியுற்றனர். இதன்பின் மின்வாரிய அதிகாரிகள் மின் இணைப்பை சீர் செய்தனர்.